நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று ஒரு யூடியூபர் வந்து அவருக்கு ஒரு கமெண்ட் வந்திருப்பதாக, அந்த கமெண்டில் வந்து பார்த்தோன்னா, கமிஷனரிடம் புகார் அளித்திருந்தேன், எனக்கு வந்து எண்பது சதவீதம் பணம் வந்தது, உங்களுக்கும் பணம் வேணும்னா நீங்கள் போய்ட்டு கமிஷனர் புகார் அளிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பதாக அவருக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அந்த கமாண்டு தப்புன்னு தெரியும், அது பொய்ன்னு தெரியும். அவர் வந்து அதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தார் அந்த யூடியூபர் நே நேற்று. சரிங்களா? இந்த மாதிரி புகார்லாம் கொடுக்காதீங்க, இதெல்லாம் தப்பான விஷயம் அப்படின்னு அவர் அந்த யூடியூபர் கமெண்ட் பண்ணவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தார். திடீர்னு இன்றைக்கி ஒருத்தர் இப்போ அதே செய்தியை காப்பி பண்ணி இந்த மாதிரி வந்து my v three பற்றி கமிஷனர் புகார் அளித்தால் எண்பது சதவீதம் பணம் கிடைக்குமா, எனக்கு புகார் வந்துச்சு, இது மாதிரி இது மாதிரி அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாரு. ஆல்ரெடி மக்கள் வந்து குழம்பி போய்க்கிறாங்க my v three ads மக்களை. இதில் ஏன் இப்படி வந்து ஒரு செய்தி அப்படியே மாற்றி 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 சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரிங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய தப்பான விஷயம். முதல்ல வந்து வியூஸுக்காக எதுக்காக வந்து போயிட்டு இது மாதிரிலாம் வந்து ஒரு செய்தி அவன் நேற்று சொன்னார்னா அவர் பதில் அடிச்சார், அவங்க இது பண்ணாங்க, அது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி அவர் இது மாதிரி சொல்லி போடுறாரு. அப்போ வந்து my v three ads பற்றி ஏதாவது ஒரு வதந்தி கலப்பணும் அப்படி தான் நினைக்கிறாங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.